வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah cars TN 18 Z 7421 Maruti Ritz இருந்துச்சுங்களே. Shop video போட்ட உடனேங்க அரை மணி நேரத்துல வியாபாரம். இங்க வந்து நின்னாங்க, ராணிப்பேட்டில இருந்து வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஒரு 10 வருஷமா என்ன பாக்குறாரு. ஒரு ஃப்ரெண்டு தான் எடுக்கிறாரு. அவர் சவுதி அரேபியால இருக்காரு. அவர் சொல்லி அவர் ஃப்ரெண்டு வந்திருக்காரு. இவரும் 10 வருஷமா ஃபாலோ பண்றாரு, அவர் ஃப்ரெண்டும் 10 வருஷமா ஃபாலோ பண்றாரு. இப்போ வண்டி இப்போ கொடுத்துட்டேன். வீடியோ போட்ட உடனே சோலோட் ஆகுது. எங்கன்னா ராணிப்பேட்டில இருந்து வராங்க. இங்க இருந்து நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறதுனால தான் அங்கேயே எவ்வளவு கிடைக்கும். அதை விட்டு நம்மள்ட்ட வராங்களா, அது தெளிவான இதுதான். வீடியோ போட்டு அரை மணி நேரத்துலங்க, அரை மணி நேரத்துல ஃபர்ஸ்ட் வண்டி வியாபாரம். இப்போ நைட்டு 9:30 மணி ஆயிடுச்சு. இந்த வீடியோ மார்னிங் உங்களுக்கு வீடியோ வரும். ஏன்னா நைட்ல இப்போ பிடிக்கிறோம். ஏன்னா இப்போ ஷாப் வீடியோ போயின்னு இருக்கு. உடனே இந்த வீடியோ போட முடியாது யூடியூப்ல. மார்னிங் உங்களுக்கு வந்துடும். இதை நம்ம அவரோட ஃப்ரெண்டு தான் இதை பேசுறாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவரே சொல்லுவாரு, கேட்டுங்க.
வண்டி நல்லா இருந்துச்சு. எல்லாம் பார்த்தோம். பாய் நல்லா எல்லாமே சொன்னார். ஸோ நான் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வந்து எடுக்க வந்திருக்கேன். இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் பாய் வந்து எதுவுமே இது பண்ணாமல் எல்லாமே வந்து காமிச்சாரு. வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு, வண்டி நீட்டாக இருக்கு. பாயை நம்பி எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து வாங்க.
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்கப்பா?
ஆ?
எத்தனை வருஷமா நீங்க ஃபாலோ பண்றீங்க?
நானுமே ஒரு 10 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். நான் அப்போதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் உங்களோட வீடியோவை.
சரி சரிப்பா, சரிப்பா. யூடியூப்ல ஃபேஸ் காட்டக்கூடாதுனாரு, அதனால தான் ஹெல்மெட் போட்டுக்காரு. வேற ஒண்ணும் இல்ல, கூச்சப்படுறாரு. அதுக்காக தான். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வண்டி எடுத்துவாங்கப்பா. ரொம்ப சுக்கிரியா. நன்றி, நன்றிப்பா. நைட்ல கொடுக்குறோங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறதுனாலதாங்க வியாபாரம் நல்லா ஆகுது. நைட்லயே என் வண்டி பாருங்க, கிளீனா இருக்கும். இந்த கிளம்புதுங்க. அவர் கூச்சப்படுறாரு, அவர் ஃபேஸ் காட்ட. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இவர் எடுத்துட்டாருன்னு நினைச்சுப்பாங்களாம், அதனால கூச்சப்படுறாரு. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் தரமாட்டேங்க. அடுத்தது நான் சொன்னேங்கல்ல, வேற வேற மாதிரி சிங்கிள் ஓனர்ல சுமோ. நாளைக்கு இந்த வீடியோ போட்டோமோ இந்த சுமோ இருக்குமா வித்துருமா, அது கடவுளுக்கு தான் தெரியும். அடுத்தது டஸ்டரு சரியா இருக்கு. வேற வண்டிங்களும் இருக்கு, வாங்க நேர்ல வாங்க. கொடுக்குற பொருளை தங்க மாரி கொடுக்குறாங்க, தங்க மாரி வச்சுக்கோங்க. சரிங்களா? வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஷாப் வீடியோ போட்டு அரை மணி நேரத்துக்குள்ள ஒரு வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு வீடியோ வரும், காலையில பாருங்க. நன்றிங்க.